Hi friends, welcome to K B C Samaiyal. இன்றைக்கி நம்ம ஓவன் பார்பிக்யூ சாஸ் எதுவுமே இல்லாமல் சூப்பரான இருக்கிற மசாலா பொருட்களை வச்சு சூப்பரான barbecue chicken செய்ய போகிறோம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் நீங்கள் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி இதில் ஆல் ஆப்ஷனும் சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷனாக வரும். சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்க்குற புது வியூவர்ஸும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு அகலமான மிக்சிங் பவுலில் சிக்கன் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த தொடையோடு வந்து ரெண்டு பீஸ் வந்து எடுத்துருக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச எந்த சைஸ்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை ஃபுல் சிக்கனாகவும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ரெண்டு பீஸ் வந்து நான் வந்து எடுத்துருக்கிறேன். நான் வந்து ஏற்கனவே வந்து சிக்கன் நல்லா மஞ்சத்தூள் போட்டு தான் கழுவி வந்து வச்சுருக்கிறேன். இந்தளவுக்கு நல்லா வந்து கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்லா உப்பு உரப்பு இல்லாமல் நல்லா உள்ள வரைக்கும் பிடிக்கும். பின்னாடி நல்லா கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண முடியாத இடத்துல இந்த சைடு இடத்துலலாம் வந்து நல்லா ஃபோர்க் வச்சு குத்தி விட்டுக்கோங்க. அப்போ நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். இந்த ரெண்டு சிக்கன் நல்லா வந்து கழுவி நல்லா கட் பண்ணி வந்து வச்சுருக்கிறேன். கால் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் மிளகுத்தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அரை ஸ்பூன் கரம் மசாலா, முக்கால் ஸ்பூன் தந்தூரி மசாலா, அரை ஸ்பூன் சீரகத்தூள், அரை ஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு ஃபுல் லெமனோட ஜூஸ். லெமன் ஜூஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கோ, அப்போ தான் நல்லா சூப்பராக இருக்கும், நல்லா ஜூஸியாக வந்து வரும். ரெண்டு ஸ்பூன் நல்லா கெட்டியான ஃப்ரெஷ்ஷான தயிர் வந்து சேர்த்துக்கிறேன். ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அரை ஸ்பூன் அளவுக்கு கஸ்தூரி மேத்தி நல்லா இந்த மாதிரி க்ரஷ் பண்ணி சேர்த்துப்போம். நம்ம கஸ்தூரி மேத்தி சேர்க்கறனால ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் இருந்திருக்கும். அதையும் சேர்த்துப்போம். ஒரு கால் ஸ்பூன் சோயா சாஸ். நம்ம வந்து பார்பிக்யூ செய்கிறனால பார்பிக்யூ சாஸ் இல்லாதவங்க இந்த மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். பார்பிக்யூ பார்பிக்யூ சாஸ் இல்லாமலேயே சூப்பரான பார்பிக்யூ சிக்கன் வந்து செஞ்சிடலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. நீங்கள் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த நம்ம சேர்த்துக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட், லெமன் ஜூஸ், தயிர் இது உள்ளதை வச்சு மட்டுமே நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓவன் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற மசாலா பொருட்களை வச்சு வீட்டில் இருக்கிற கடாயை வச்சு செம்மையான barbecue chicken செஞ்சிடலாம். நீங்கள் ரெஸ்டாரண்ட் பக்கமே போக வேண்டியது இல்லை, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற இடத்துலலாம் நல்லா வந்து தேய்ச்சி விட்டுப்போம். நல்லா ரெண்டு சைடு நல்லா மசாலா எல்லாமே மிக்ஸ் ஆகிற அளவுக்கு தேய்ச்சி விட்டுக்கலாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். குழந்தைங்களும் அந்த மாதிரி தந்தூரி சிக்கன், பார்பிக்யூ சிக்கன்லாம் கேட்டாங்கன்னா நீங்கள் கடையில் போய் வாங்கி கொடுக்காம நீங்களே வீட்டில் செஞ்சு கொடுத்து பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப ரொம்ப சூப்பராக வந்துருக்கும். மிக்ஸ் பண்ணியாச்சு. இது வந்து ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப் வந்து செஞ்சிருவோம். அதுக்கு குறைய வந்து ஊற வைக்காதீங்க, உப்பு உரப்பு எதுவுமே பிடிக்காது. இப்போ மூணு மணி நேரம் ஆயிடுச்சு. சிக்கன் நல்லா சாஃப்டாக ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா தண்ணி நல்லா பிரிஞ்சது, நல்லா வந்து ஜூஸியாக வந்துருக்கு. இப்போ ஒரு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா தண்ணி பிரிஞ்சு வந்திருக்கு. சிக்கன் நல்லா சாஃப்டாகிடுச்சு. நீங்கள் குறைஞ்சது ரெண்டுலேருந்து ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வைங்க. அப்போ தான் நல்லா சாஃப்டாக ஜூஸியாக வந்துருக்கும். சிக்கனில் உள்ள வரைக்கும் உப்பு உரப்பு எல்லாமே நல்லா பிடிச்சி நல்லா சூப்பராக வந்துருக்கும். இப்போ ஒரு நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ வந்து ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் மட்டும் எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். ரொம்ப எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. நீங்கள் எண்ணெய்க்கு பதிலாக பட்டர் கூட சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி வந்து ஆயில் தான் சேர்க்குறேன். பாருங்கள், ரொம்ப வந்து கொஞ்சமாக தான் வந்து எண்ணெய் வந்து எடுத்துருக்கிறேன், ரொம்ப அதிகமாக சேர்க்கல.
இப்போ எண்ணெய் இந்த மாதிரி நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுப்போம். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. எண்ணெய் கொஞ்சம் நல்லா சூடாகி வரட்டும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம மேரினேட் பண்ணி வச்சிருக்க சிக்கனை வந்து இதில் சேர்த்துடலாம். இப்போ சிக்கனை வந்து சேர்த்தாச்சு. ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா சட்டுன்னு வந்து கீழே வந்து கரிஞ்சிரும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ ஒரு சைடு வந்து நல்லாவே வெந்துட்டு இப்போ இதை வந்து பரட்டி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா சூப்பராக வந்து வெந்து வந்துட்டு இப்போ பின் சைடு நல்லா வந்து வேகட்டும். ஸ்டவ் வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிருக்கு. லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொஞ்சம் வேக வச்சு எடுத்துருக்கிறேன். மறுபடியும் வந்து பரட்டி போட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம பரட்டி பரட்டி போட்டு வேக வைக்கும் போது நல்லா ஈவனாக நல்லாவே வெந்து வரும். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டவ் லோ ஃப்ளேமில் வச்சு பின் சைடு நல்லா வேக வச்சு எடுத்துப்போம். இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து சோயா சாஸ் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம வந்து barbecue chicken செய்கிறனால பார்பிக்யூ சாஸ் வந்து எல்லாத்தையும் இருக்காது. ஸோ இந்த மாதிரி சோயா சாஸ் வந்து கொஞ்சமாக சேர்த்துப்போம். நீங்கள் இந்த மாதிரி சோயா சாஸ் வந்து நல்லா மேலே வந்து சேர்க்கும் போது ஃப்ளேவர் ரொம்ப வந்து சூப்பராக வந்து இருக்கும். மாதிரி இந்த ரெண்டு சைடும் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு தடவை இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ சூப்பராக வந்துருக்கும். பார்பிக்யூ சாஸ் தேவையே இல்லை, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். வேக வைக்கும் போது சேர்க்கும் போது நல்லா உள்ள வரைக்கும் பிடிச்சி நல்லா சூப்பராக வந்திருக்கும். இப்போ நல்லா வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இன்னொரு பத்து நிமிஷத்துக்கு பின் சைடு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சு எடுத்துப்போம். இப்போ நல்லாவே வந்து வெந்து வந்துருச்சு. இப்போ ஸ்டவ்வை வந்து ஆஃப் பண்ணிடுவோம். நம்மளோட சூப்பரான barbecue chicken ரெடி ஆயிடுச்சு. சுட சுட சர்வ் பண்ணிக்கலாம்.
சூப்பரான ஜூஸியான சாஃப்டான barbecue chicken ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஓவன் தேவையில்லை, பார்பிக்யூ சாஸ் எதுவுமே தேவையில்லை. வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு செம்ம சாஃப்டாக ஜூஸியாக செஞ்சிடலாம். நீங்களே பாருங்கள், செம்ம ஜூஸியாக வந்துருக்கு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெஸ்டாரண்ட்க்கே போக தேவையில்லை, அவ்வளோ டேஸ்ட்டாக வந்துருக்கும். நீங்கள் வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லி உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கலாம், மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் சிக்கன் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம், தந்தூரி ரெசிபிலாம் நான் போட்டிருக்கோம். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் இருக்கிற, மறக்காம செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். Thanks for வாட்சிங்.